அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறர் போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னுடைய விளக்கங்களை தர பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அதிர்ஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியாதைங்க குலதெய்வ மரியாதை, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நியூமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். பா பகுதி பத்து, பார்ட் பத்து, ஒற்றை வரி நெத்தியடி துல்லிய ஜாதக பலன்கள் இரநூத்தம்பது Golden points, ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஐம்பத்தொன்று பாயிண்ட் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட்டுகள் வரை. இந்த புத்தகத்தில் உள்ள சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நார்மலாக ஜாதகத்தை பார்க்குறப்போ எல்லா கிரக சூழ்நிலையிலையும் நம்ம கன்சிடர் பண்ணுவோம், அப்படி தானே? இத்தனாம் அதிபதி இத்தனாம் வீட்டில் இருக்க, அவர் இத்தனாம் வீட்டில் சேர்ந்து இருக்க, அவருடைய இத்தனாம் அதிபதி அவரை பார்க்க, இவர் இத்தனாம் அதிபதி இந்த வீட்டை பார்க்க, அது சுபர் கூடினாரா பாவர் கூடினாரா, திதி சூன்யமா பாதகமா, இப்படி நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்து தானே ஒரு முடிவெடுப்போம். இதில் நான் வந்து இந்த பகுதி ஒற்றை வரி நெத்தியடி துல்லிய ஜாதக பலன்கள் அப்படிங்கிற கொடுக்குற நோக்கமே என்னென்னா, கஷ்டம் இல்லாமல் சிரமம் இல்லாமல் ஜாதகத்தை பார்த்த உடனேயே பலன்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுல என்னுடைய அனுபவத்தை சேர்ந்த விஷயங்களை தான் அங்கே கோர்த்துட்டு வரேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது வரைக்கும் ஏற்கனவே ஒம்பது பகுதிகள் வெளியிட்டிருக்கிறேன். அந்த ஒம்பது பகுதிகளையுமே மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. அதன் தொடர்ச்சியாக பத்தாவது பகுதியாக ஒற்றை வரி நெத்தியடி துல்லிய ஜாதக பலன்கள் இரநூத்தம்பது Golden points அப்படிங்கிற புத்தகத்தை நான் கொடுக்குற ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இந்த புத்தகத்தில் என்ன இருக்குது, ஒரு அஞ்சு சாம்பிள் சொல்ல முடியுமா சார், அப்படி என்ன இருக்குதுன்னு கேட்குறீங்களா? நம்மளை பற்றி ஏற்கனவே தெரிஞ்ச நண்பர்கள் இந்த ஒற்றை வரி நெத்தியடி பகுதி இதுக்கு முன்னாடி முந்தைய பகுதியில் வாங்கினவங்க தான் நம்மளுடைய சிறப்பம்சம் தெரியும். புதுசாக பார்க்குறவங்க வந்து இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு ஒரு ஐந்து சாம்பிள் பாயிண்ட்ஸை கொடுக்குறேன். ரொம்ப நச்சுன்னு இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சாம்பிள் பாயிண்ட் வந்து, எந்த ஒரு ஜாதகத்திலும் சூரியன் ப்ளஸ் சனி சேர்க்கை இருந்துச்சுனாலே அவங்களுக்கு முதுகு வலி குறுக்கு வலி இருக்கும். ஒன்று முதுகு வலி இருக்கும், இல்லைன்னா குறுக்கு வலி இருக்கும். இரண்டாவதாக பதினொன்றாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கிறிஸ்டியன் நண்பர் உண்டு, நெருங்கிய நண்பராக கிறிஸ்டியன் இருப்பார், கிறிஸ்டியன் நண்பர் இருப்பார் அவருக்கு. ராகு ப்ளஸ் மாந்தி சேர்க்கை பெற்றவர் தாத்தா வயது ஆன பின்பும் காம ஆசை விடாது. ஆறில் சூரியன் தனது எதிரி அஜித் ரசிகராக இருப்பார். பூச நட்சத்திரக்காரர்கள் யாராக இருந்தாலும் தனது கணவன் ஆணாக இருந்தால் கணவன் வீட்டில், சாரி ஆணாக இருந்தால் மனைவி வீட்டில், பெண்ணாக இருந்தால் கணவர் வீட்டில், அவங்க குடும்பத்தில் நல்ல பேரே கிடைக்காது, நல்ல பேரே வாங்க முடியாது. இதுபோல் சும்மா நச்சுன்னு இரநூத்தம்பது Golden points சொல்லலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே சொல்லிடலாங்க. என்னுடைய அனுபவத்தில் சேர்ந்த விஷயங்களை அனைவருக்கும் பயன்படணும் அப்படிங்கிற ஒத்தை வரியில் உள்ள விஷயங்களை ஃபுல்லாகவே என்னுடைய நோக்கமே வந்து ஒரே வரியில் பலன் சொல்கிறது தான். ஸோ இதே மாதிரி இரநூத்தம்பது விஷயங்கள் இருக்குது. இந்த புத்தகத்தை வேணும்னு விருப்பப்படுறவங்க வே எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்கி வச்சுருக்கிறேன். அதோடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இணைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த புத்தகத்தை பெறக்கூடிய தகவல்கள் கிடைக்கும். ஸோ இப்பேற்பட்ட ப ஒரு விஷயங்களை வந்து பயிர்க்க அந்த பதிவு வழக்கம் போல் நேமாலஜி பலன்கள் தொடரும். இந்த விளம்பரத்தை நே நே லேட்டாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் எப்போது வேண்டுமானாலும் நேரடியாக என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.